இப்போ சபரிமலைக்கு போறோம். போற வழியில எல்லா கோயிலையும் பார்த்துன்னு போகாம இந்த ஐயப்பனுடைய நெய் யாருக்காக நிறைக்கப்பட்டது? ஐயப்பனுக்காக நிறைக்கப்பட்டது. நீ இருமுடி நிறைச்ச உடனே ஐயப்பன் அங்க ரெடி ஆயிட்டு வரான். ஆஹா வந்துட்டாங்கப்பா, நம்மளை தேடி வராங்கப்பா, அங்கேருந்து மயிலாப்பூர்லேருந்து வராங்க, மந்தவெளியிலேருந்து வராங்க, ஆழ்வார்பேட்டையிலேருந்து வராங்க, அந்த நெய்யை ஏற்றுக்கணும்னு காத்துட்டு இருப்பாராம். ஆனா நீ சுத்தி பத்து நாள் கழிச்சு ஐயப்பன் கொண்டு போய் அந்த நெய்யை கொடுக்குறோம். நீங்க கோயிலுக்கு போங்க வேண்டாம்னு சொல்ல, உங்க இருமுடி எடுத்துட்டு முதல்ல சபரிமலைக்கு போங்க. சபரிமலைக்கு போயிட்டு அந்த ஐயப்பனுக்கு அந்த அபிஷேகத்தை இந்த நெய்யை கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் நீ வரும்போது எங்க வேணா போங்க சார். திருச்சியா, மலைக்கோட்டையா, ஸ்ரீரங்கமா, குற்றாலத்துல போய் குளிக்கிறியா, என்ன வேணா பண்ணுங்க. ஆனால் நீங்கள் சபரிமலைக்கு நிறைக்கிற இருமுடியை முதலில் ஐயப்பனுக்கு கொடுத்து விட்டு அவரிடம் சமர்ப்பித்து விட்டுத்தான் அடுத்த கோயில்களுக்கு போக வேண்டும் என்று எங்களுடைய குருமார்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். தயவு செய்து அதை பின்பற்றுங்கள்.